வணக்கம் நண்பர்களே விஜயபிராயக் பேசுகிறேன் இப்போ வந்து என்கிட்ட பணமே இல்லை ஏதாவது ஒன்று பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும் ஏதாவது இது மாதிரி ஒரு ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சரியா முதல்ல நான் இந்த விஷயங்கள் வந்து சொல்லும்போது நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறது என்னென்னா இது எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோவில் கொடுத்துட முடியாது இப்போ ப்ராப்ளம் என்னென்னா எல்லாருடைய கொஸ்டின்ஸ் ஒரு நாளைக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுது இது வந்து துறை ரீதியான கேள்விகள்ல இப்போ நான் வந்து லாஸ்ட் டைம் பேசியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா எக்ஸ்போர்ட் பற்றி பேசியிருந்தேன் நிறைய எனக்கு கொரிஸ் வந்துருச்சு எப்படி பண்ணலாம் யார் பண்ணுறாங்க எவ்வளோ பேமெண்ட் கிடைக்கும் எவ்வளோ நேரம் பண்ணணும் என்ன மாதிரி க ஹயர் பண்ணுறாங்க இதை நான் வந்து என்னோட கண்டென்ட்டை டெவலப் பண்ணால் என்ன பண்ணணும் என்னோடய லாங்குவேஜை ஸ்ட்ராங் பண்ணால் என்ன பண்ணணும் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது பட் டைம் தான் இதாக இருக்குது அதனால் என்ன என்கிட்ட கேட்கணுன்றதை முதல்ல நீங்கள் முடிஞ்ச பெ பெஸ்ட் ஒரு ஆடியோ மெசேஜாக போட்டுருங்க சரியா இப்போ ஆடியோ மெசேஜ் இல்லாமல் எனக்கு கால் பண்ண ட்ரை பண்ணும்போது சார் ஃப்ரீயாக தான் பேசணும் உங்கள்கிட்ட அப்படி அது அது நடக்க மாட்டேங்குது சரி எல்லாேருக்கும் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியல அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல என்ன சொல்லுங்கள் அப்படின்னா உங்களை பற்றி நீங்கள் யார் என்ன ஊர்லேருந்து பேசுறீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன என்ன படிச்சுருக்கீங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட நிலைமை என்ன இப்போ நான் வேலை செய்கிறேன் இல்லை வேலை தேடுறேன் என்ன வேலை செய்கிறதில் சம்பளம் பற்றில எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் எனக்கு ஓரம் புரியும் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது ஹாய் சார் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து எனக்கு நண்பர்களே புரிஞ்சுக்கிங்க நான் நிறைய விஷயம் நிறைய வீடியோவில் சொல்கிறது என்னென்னா டைம் முக்கியம் டைம் முக்கியம் பண்ணுறேன் இந்த க நான் கொஞ்சம் நேரம் தான் டைம் கொடுக்குறேன் ஹார்ட்லி ஒன் ஹவரில் அதில் என்னோட ஆசை என்ன அப்படின்னா ஆர்டர் பண்ண கிரியேட் க்ரியேட் பண்ணணும் சரி அவங்களுக்கு வந்து சரியான தேடுதல் இருக்குது தேடுதல் இருக்கவங்களுக்கு நம்ம சரியான ஒரு மென்டர் இல்லை நம்ம வந்து சில விஷயங்கள் சொல்லி தரோம் அவ்வளோதான் சரியா அதனால் எந்த ஒரு லாபம் நோக்கமும் பார்க்காம பண்ணப்படுற விஷயங்கள் தான் இது இது அதனால் வந்து என்னை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் உங்களோடய விஷயங்களை சொல்லி எங்கிட்ட பேசுங்க நீ யாருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு ஆடியோ சென்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்களை கெய்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சரியா இப்போ நம்ம பார்க்க போகிற இண்டஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இண்டஸ்ட்ரி இதுக்குமே பணம்லாம் தேவைப்படாது நம்ம ஆன்லைன்லேயே பண்ணலாம் இது வீட்டிலேருந்தே பண்ணலாம் நம்ம சரியா இது என்ன இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டூர் சர்வீசஸ் அப்படின்றாங்க மெடிக்கல் டூர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரில மெடிக்கல் டூரிசம் ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரி இந்த குளோபிள் ரைட் அந்த ஃபாஸ்டஸ்ட் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் டூரிசம் இந்தியா வந்து நம்பர் டூவில் இருக்குது நம்பர் ஒன்னுன்றாங்க நம்பர் டூன்றாங்க நம்ம இந்த ரேங்கிங்லாம் விட்டுருவோம் மெடிக்கல் டூரிசத்தில் கலக்கிட்டு இருக்கு நம்ம நாடு ஏன்னா இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கம்மி மற்ற கண்ட்ரீஸை யூரோப் யூஎஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி கம்மி அதனால தான் எல்லாருமே இந்தியாவுக்கு வர்றதுக்கு ப்ரிஃபர் பண்ணுறாங்க அதுதான் நம்மளுடைய டார்கெட் பீப்புள் டார்கெட் ஆடியன்ஸ் நமக்கு யார் அப்படின்னா யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு அவங்க இந்தியாவுக்கு வந்துட்டு அவங்களுடைய டயக்னைஸ் போன நம்ம இந்த இந்த ரோல் வந்து ரொம்ப புண்ணியன்னு கூட நான் சொல்வேன் சரி அதாவது